Vallal media நேயர்களுக்கு வணக்கம். கே டிராமாஸ் அப்படிங்கிறது நம்ம ஊர்ல ரொம்ப ப்ராப்ளம் ஆயிருச்சு. இப்போ எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லாம் டீன்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா தரப்பான கே டிராமாஸும் வருது, கொரியன் சீரீஸும் வந்து பரவலாக வந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களுமே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அதுல ஒரு ஃபேமிலி ஜானர்ல, அதாவது லைஃப் கிவ்ஸ் you tangerine அப்படிங்கிற சீரீஸ் இருக்கு. அதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால அது என்னென்ன அப்படிங்கறத வந்து Paari அவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
யாரோட ரெக்கமெண்டேஷன்ல பாத்தீங்களா, இல்ல நீங்க சும்மா ரேண்டமா பாத்தீங்களா? அது
இல்ல, அது நெட்ஃப்ளிக்ஸ்லேயே காட்டும்ல, அதுல பார்க்கும் பொழுது கொஞ்சம் நிறைய பேர் இந்தியாவில் பார்க்கறதா போட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
அது இல்லாமல் அதுக்கு அந்த ரிவ்யூஸ் இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மனைவி தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ம்
அப்போ பார்க்கும் பொழுது நம்ம பார்த்த நாடகங்கள்ல மனசுல நிக்கிற மாதிரியான ஒரு நாடகம், ஒரு 16 எபிசோடு இருக்குது, மினி சீரியஸ்.
ம் ம் மினி சீரிஸ் தான்.
ஆனா வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அதை பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு மனசுல ஒரு ஒட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குறை சொல்லணும் அந்த நாடகத்துல அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப யோசிச்சு தான் சொல்லணும்.
நம்ம குறை தான் சொல்லுவோம் ஏதாவது கண்டென்ட் எடுத்து.
ஆனா வந்து இதுல உண்மையிலேயே குறை சொல்றதுக்கு அங்க ஒன்றும் பெருசா எதுவும் இல்லை. இதை பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு தமிழர்களுடைய வாழ்வியலும் கொரிய மக்களோட வாழ்வியலும் ஒன்னா இருக்கு, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலும் நம்மளோட லைஃப் ஸ்டைலும் எப்படி ஒத்து போறது, நம்ம குடும்பங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அவங்க குடும்பத்துக்குள்ளேயும் நடக்குது.
ஒத்துப்போ.
இப்ப நம்ம வீட்டுல வந்து மாமியார் மருமகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு பொசசிவ்னஸ், அவங்களுக்குள்ள தான் பையன் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு உரிமை, ஒரு அம்மாக்கள் வந்து பையனை பெற்ற அம்மாக்களுக்கு அந்த உரிமையை வச்சு அதன் மூலியமா ஒரு ஈகோ கிளாஸஸ், மாமியார், இது எல்லாமே ரொம்ப டீட்டெயில்டா நீங்க வந்து அவங்கள பார்த்துட்டே இருக்கும் பொழுது ஒரு லெவல்ல உங்களுக்கு ஒரு எப்படி உணர்வு வந்துடும் அப்படின்னா, அவங்கெல்லாம் கொரியர்கள்ங்கிற எண்ணமே இருக்காது உங்களுக்கு.
ம் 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 புரியுது. மாமியார் மருமகள் கிளாஸ் வரும். நம்ம கல்ச்சர் நம்ம ஊர் மாதிரியே பண்ணிருக்காங்க.
நம்ம ஊருக்கான வாழ்வியல் முறை போலயே தான் இருக்கும். ஒரு கிராமத்துல ஒரு நகர்ப்புறங்கள்ல இருந்து அந்த அந்த டிரான்சாக்சன் பீரியட்ல நடக்கக்கூடிய ஒரு கதை தான் இந்த கதை.
ம் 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 ம்
தோராயமா ஒரு அம்மா, அவங்களுடைய மகள், அப்புறம் அவங்களுடைய மகள், அந்த ஒரு 3 பெண்களை மையப்படுத்தி தான் இந்த கதை வந்து நகருது.
ம் ம் ம்
ஆண்களுடைய கதாபாத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரங்களா இருந்தாலும் இது வந்து ஒரு பாட்டி, அப்புறம் ஒரு அம்மா, அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பேத்தி, இந்த 3 கேரக்டரையும் வச்சு தான் வருது.
அதிக கான்ட்ரிபியூட் பண்றது இந்த கேரக்டர்ஸ் தான்.
இதுல அந்த பேத்தியோட நரேஷன்ல கதை போகும், அப்பப்ப அம்மாவுடைய நரேஷன்லயும் சில நேரங்களில் கதை போகும்.
ம்.
ஸோ இப்படிதான் இருக்கும். இதுல என்னன்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த முத்து குளிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கடல்ல போயிட்டு
மீனவர்கள் எல்லாம் வந்து முங்கிட்டு போயிட்டு முத்து எடுத்துட்டு வருவாங்க. அதே போல அவங்க முங்கிட்டு போயிட்டு அந்த நண்டு இதெல்லாம் வளர்ப்பாங்க. ஒரு வலை கட்டி கீழே வந்து நண்டு வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
அதை வந்து கீழே போய் அப்பப்போ செக் பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் இருக்கும்.
ம் ம்
இதுக்கு வந்து அதிகப்படியா மூச்சு பிடிக்கணும், ரொம்ப ரிஸ்கான தொழில். கடலுக்கு அடியில் உள்ள போகும்போது ஏதாவது கை கால்லாம் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அவங்க அப்படியே உள்ளே செத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மூச்சு பிடிச்சிட்டு உள்ள போற ஒரு தொழில். இந்த தொழிலை செய்யக்கூடிய அங்க பெண்கள், கொரியால அது அவங்க அந்த ஒரு சமூகத்தை சார்ந்த பெண்கள் இந்த தொழிலை வந்து பாரம்பரியமா செய்யறாங்க.
ம். அவங்க மட்டும் தான் குறிப்பிட்டு பண்ணுவாங்க.
அந்த தொழில்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த தொழில்ல நம்ம பொண்ணை அனுப்பிடக்கூடாது, அதுக்கு பதிலாக வேற ஒரு தொழில் வேற ஏதாவது படிக்க வச்சு அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஆனா குடும்ப சூழல் காரணமா அப்படி படிக்க வைக்க முடியாம போயிருது. அவங்க அம்மாவுக்கும் அந்த உள்ள போயிட்டு போயிட்டு வர்றதுனால அந்த நுரையீரல் இதுல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டு அவங்களுக்கு ஒரு கேன்சர் மாதிரி ஏதோ ஒரு நோய் வந்து அவங்க இறந்துடுறாங்க.
ம் ம்
இவங்க இறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பெண்ணை வந்து அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல, அந்த வருத்தம் அது சார்ந்த ஒரு சில விஷயங்கள். அப்புறம் அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய காதல், அவங்களோட திருமணம், அவ எப்படி ஒரு கனவு இருக்கும், ஒரு ஒரு கவிஞர் ஆயிரணும், ஒரு அவ கொரிய கவிதைகள் எழுதக்கூடிய ஒரு கவிஞர் ஆயிரணும்னு அந்த பெண்ணுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்
அந்த கனவை நோக்கி அந்த பெண் ஓடுறதுக்கு முயற்சிக்கும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இல்லற சிக்கல், அவங்க கணவனை கல்யாணம் பண்ணும்போது கரம் பிடிக்கிறதா வேண்டாமா, இந்த அதுக்குள்ள இந்த லவ் டிராமாவும் இருக்கு. கே டிராமானாவே காதல் அது சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஆனா இதுல ஒரு ஆபாசம் இல்லாத, இதுலயும் சில முத்த காட்சிகள் இருக்குது. உங்களுக்கு வந்து கொரியன் டிராமால வரக்கூடிய அளவுக்கான முத்த காட்சிகள் இருக்கு. ஆனா ஆபாசம் இல்லை. இந்த நாடகத்துல முழுக்க முழுக்க ஆபாசம் எதுவுமே இல்லை.
ம் ம் ம்.
குழந்தைகள் கூட இந்த நாடகத்தை பார்க்கலாம், அந்த அளவுலதான் இருக்கு. ஒரு இளம் வயதினர்கள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இந்த குடும்ப கட்டமைப்பு ஓரளவுக்கு புரியும். ஒரு குடும்பம்னா என்ன உண்மையிலே ரொம்ப குட்டா இன்ஃபுளுன்ஸ் பண்ணும்.
ஓகே, குட்டா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்றீங்க.
உங்களுக்கு வந்து இந்த நாடகத்தை பார்த்து முடிக்கும் பொழுது உங்களோட சில பேர்களோட கண்கள் வந்து கசங்கும். ஒரு மனசும் வந்து ஒரு அது எப்படி சொல்றது, ரொம்ப சோகமாவும் இருக்காது, ரொம்ப ஹாப்பியாவும் இருக்காது, எமோஷனலா இருக்கும்.
A bit emotional.
உங்களுக்கு வந்து அதோட உங்களோட குடும்பத்துல இருக்கவங்கள நீங்க நிறைய ரிலேட் பண்ண முடியும் இந்த நாடகத்துல. ஒரு ஒரு தகப்பனோட கதாபாத்திரம் இருக்கும். அவன் தான் காதலன், அவங்க அம்மாவுடைய காதலன் இருப்பாரு, அவங்க மகள் இருப்பாங்க, அந்த பேத்தி நான் சொல்றேன்ல அவங்க.
ம் ம்
அவர் ஒரு அப்பா கேரக்டர்ல எந்த அளவுக்கு கரெக்டா இருக்காரு, எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய மகளை வந்து எப்படியாவது, ஏன்னா அவர் ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு இந்த பொண்ணுக்கு, உன்னை வந்து நான் இதெல்லாம் பண்றேன்னா, ஆனா அவரால் பண்ண வைக்க முடியாது.
ம்
ஏன்னா அவர்கிட்ட பொருளாதாரம் இருக்காது. காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்குவாங்க. அந்த பொருளாதாரம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவருக்கு அந்த ஒரு குற்ற உணர்ச்சியே இருக்கும், நம்ம வந்து நம்ம ஒய்ஃபுக்கு வந்து கொடுத்த வாக்குறுதியில காப்பாற்ற முடியலையே அப்படின்ட்டு. அப்ப இதுல அடிப்படையா என்னன்னா, ஒரு தகப்பனோட கேரக்டர் அதுல வருது. அந்த தகப்பன் வந்து ஒரு கணவரோட கேரக்டர்ல இருப்பாரு. ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு என்னென்ன கடமைகளை செய்யணுங்கிறதும் அந்த கேரக்டர் வந்து கரெக்டா பண்ணுவாப்புல. அதே போல தன் மகளுக்கும் தன் மகனுக்கும் எப்படி ஒரு கேரக்டர், அதே போல அவருக்கு ஒரு பையன் இருப்பாப்புல. அந்த பையனும் பொறுத்த வரைக்கும் அவன் கொஞ்சம் பசங்களோட மென்டாலிட்டி இருக்கும்ல, அந்த மாதிரி மென்டாலிட்டி வளருவான்.
ம் ம்
அவன் ரெண்டாவது பையன் வேற, ஸோ அவனுக்கு வந்து இதெல்லாம் இருக்கும், கிரைசிஸ் இருக்கும்.
ம் ம். கிரைசிஸ் இருக்கு.
அது இல்லாம அவங்களோட மூணாவது பையன் வந்து சின்ன குழந்தையிலேயே வந்து கொஞ்சம் ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ இந்த டிராமா இருக்கும். இதுக்கு நடுவில் இந்த நடு பையனுக்கு வந்து கொஞ்சம் சைக்காலஜிக்கலா அவனுக்கு வந்து நம்மளை நம்ம வீட்டுல கவனிக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரியான ஒரு ஒரு உளவியல் அவனுக்கு இருக்கும்.
ம் ம்
அதன் அடிப்படையில் எப்படியாவது நம்ம அக்கா விட ஓவர் சைன் பண்ணி காட்டணும் அப்படின்ட்டு அவன் கொஞ்சம் சில தப்பான ரூட்ல போயிட்டு அவன் அடிபட்டு ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த டைம்ல அவங்க ஃபேமிலி என்னென்ன மாதிரி ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணுது. அப்போ ஆக மொத்தம் நீங்க இந்த சீசன் நீங்க பார்க்கும்போது அந்த குடும்பத்தோட நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ம்
இந்த டைமிங்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்ட குழப்பம் இல்லாத ஒரு டைமிங்கா இருக்கும். அதாவது வந்து 1950s 60sல தொடங்கி அப்படியே படிப்படியா படியா இப்ப இருக்கிற ப்ரெசென்ட் வரைக்கும், அது மூணு ஜென்ரேஷன் வருதுல்ல.
ப்ரெசென்ட் வரைக்கும் வந்துடும்.
ஸோ அந்த ப்ரெசென்ட் டைமிங் வரைக்கும் வரும். அந்த பொண்ணுக்கு அவங்களுக்கு பேத்தி பேரன்லாம் வர வரைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு கிட்டத்தட்ட 4 ஜென்ரேஷன் வரும். 4 ஜென்ரேஷனுக்கு கதை ஓடிடும். 16 எபிசோடு தான். ஆனா உண்மையிலேயே வந்து நம்ம பார்த்த சீசன்லயே இது வந்து ஒன் ஆஃப் the best சீசனா உண்மையிலேயே ஃபீல் ஆச்சு. எப்பவுமே கொரியன் டிராமாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சும்மா அந்த காலேஜுக்குள்ள லவ் பண்றது, அவங்களுக்குள்ள ஒரு தலை காதல், அப்புறம் ஒரு பொண்ணை 4 பேர் காதலிக்கிறது, இந்த மாதிரி ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி, இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கிறதுல ஒரு குடும்ப கட்டமைப்பு எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு அப்பா அம்மாவுடைய தேவைகள் எப்படி இருக்கும், அவங்க குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு அவங்க என்னென்ன கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சியம் இருக்கும்.
ஒரு தலை காதல்,
அதாவது அவங்க ரொம்ப ஒரு போரான ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் தன் குழந்தைக்கு ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க எவ்வளவு மெனக்கிடுறாங்க.
கூடாது.
அந்த ஒவ்வொரு மெனக்கெடலும் இதுல வந்து ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ராங் இம்பாக்டா இருக்கும். இந்த வே ஆஃப் மேக்கிங்குமே உங்களுக்கு மனசுல வந்து அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி பதியும், மேலோட்டமா இருக்காது.
ஓகே, ஸோ மெயின் டேக் அவேனா என்ன சொல்லுவீங்க Paari? நம்ம எடுத்துக்கொள்ற விஷயம் என்ன நல்ல விஷயமா இருக்கு அதுல?
ஃபேமிலினா என்னன்னு புரிய வரும் உங்களுக்கு. ஒரு ஃபேமிலி லைஃப்னா என்ன, அந்த ரியாலிட்டி ஆஃப் the family. இன்னைக்கு நம்ம எல்லாம் வாழ்ற வாழ்க்கையில அந்த ரியாலிட்டியை வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. நிறைய பேர் இன்னைக்கு எல்லாம் எப்படி வாழ்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்றாங்க.
ம் ம்
வந்துட்டு ஓகே நம்ம வந்து இப்ப ஒரு சாட்டர்டே சண்டேனா நம்ம அவுட்டிங் போகணும், பார்ட்டி பண்ணணும், கிளப் பண்ணணும், அதுக்கப்புறம் அங்கே போகணுமா, எல்லாரும் முன்னாடி சீனா போடணும், ஒரு கன்சியூமரிஸ்டிக் மைண்ட் செட்ல இருக்கிற ஃபேமிலிக்கு மத்தியில ஒரு அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும் அந்த குடும்பத்துக்குன்னு.
ம் ம் ஒரு கன்சியூமரிஸ்டிக் மைண்ட் செட். ம் ம்
நம்மளோட முன்னோர்கள் பட்ட துயரத்தை நம்ம படக்கூடாது, அப்போ அவங்களுக்கு ஏற்படுற அந்த அவமானங்கள் நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. அந்த அவமானத்திலிருந்து பொருளாதாரத்துல படிப்படியா அவங்க முன்னேறும். அதுல ஒரு சின்ன சின்ன விஷயமே உங்களுக்கு ரொம்ப ஒரு பூரிப்பா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ஒரு ஹோட்டல் ஒன்று திறப்பாங்க, அதுல கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிக்கும்.
ம் ம்
அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற டைலாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, வந்துட்டு எனக்கு முன்னாடிலாம் நம்ம பேங்க்ல வந்து காசு வராது, ஆனா இப்ப வந்து காசு ஏறிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இதை ரசிப்பாங்க.
ம் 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 அந்த வெற்றியை வந்து உணர்ந்து ரசிக்கிறத என்ஜாய் பண்றாங்க.
ஒண்ணு அந்த ரசிக்கிற என்ஜாய் பண்றதுக்கு அவங்களுக்குள்ள டைலாக்ஸ், இப்படியே நான் இந்த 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 டைம்லயே நான் அங்க செத்துட்டா நல்லா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா செத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள அது ஒன்றும் அவங்களுக்கு ஒரு நிறைவு இருக்கும்.
ம் கண்டென்ட்மெண்ட் வந்துடுது.
அதே போல அவங்க மகள் வந்து சம்பாரிச்சு அனுப்பிட்டே இருப்பா. அவங்க அப்பா வந்து அதை வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்லவே மாட்டாங்க. பட் அந்த எண்டில் இப்போ கொஞ்சம் ஸ்பாய்லர்ஸ் இருக்கும், பட் நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு உண்மையிலேயே அந்த இம்பாக்ட் நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
அந்த எண்டில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அவர்கிட்ட அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருவாப்புல பேங்க்ல விழுந்த ஒவ்வொன்றும். அப்போ வந்து பார்த்தா அது அவங்க அப்பா இருக்க மாட்டாரு. அவங்க அப்பா இல்லாத நேரத்துல அதை எடுத்து ஏன் இது ஒரு செலவே பண்ணாம வச்சிருக்காரு, ஒரு காசும் கூட ஒரு செலவே பண்ணல அப்படிங்கும்போது அவங்க அப்பாவோட அம்மா சொல்லுவாங்க, அவங்க பாட்டி வந்துட்டு அவன் வந்து நானும் சொல்லுவேன் சில எடுத்து செலவு இதுல இவங்களுக்கு அந்த குடும்பத்துல அவ்வளோ கஷ்டம் வந்துட்டு இருக்கும்.
ம்
அந்த பணம் இருக்குது அப்ப, ஆனா அதுக்கு நமக்கு விசிபிளா தெரியாது. நம்ம நினைப்போம் அந்த பொண்ணு ஏன் பணம் அனுப்புறது இல்லையா, அது சம்பாதிக்கிறது அனுப்புறது இல்லையா நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இவங்க கஷ்டப்பட்டாலும் கடைசி வரைக்கும் அவங்க அப்பா வந்து செலவே பண்ணல.
சேர்த்து வச்சுட்டு
அதுக்கு என்ன கடைசியில வந்து அவங்க அப்பா வந்து நீ ஒரு 100 யான் அவங்களோட காசு இது பண்ணாங்க கூட 10 லட்சம் விழுகிற மாதிரி அவருக்கு சந்தோஷம். அதை பார்த்து அவன் வந்து அப்பப்ப அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்து பார்த்து அவன் சந்தோஷப்பட்டுக்குவான், நம்ம பொண்ணு நமக்கு இவ்வளவு பணம் அனுப்பியிருக்கு அப்படின்னு அவன் சந்தோஷப்பட்டு இருப்பான்.
ம்.
ரெண்டாவது அவங்க அப்பா வந்து கடைசியில போகும்போது எதை கொடுத்துட்டு போறது குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிருப்பாப்புல. இதெல்லாம் அவர் தன்னை வருத்திக்கிட்டு தன்னோட இதெல்லாம் செய்வாங்க.
அடுத்த ஜெனரேஷனுக்கு யோசிச்சு பிளான் பண்ணிட்டு போய்ப்பாரு.
அதே போல அவங்களோட குடும்பத்துக்குள்ள ஒரு சில அசம்பாவிதங்களும் நடக்கும். அதுல இருந்து அவங்க ஓவர் கம் பண்ணி வர்றது எப்படி, அதை வந்து சிலது அக்செப்டன்ஸ் எப்படி ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த குடும்பங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும், அப்புறம் தனிப்பட்ட நபர்களை அந்த கேரக்டரைசேஷன் இருக்கு பாருங்க, இதெல்லாம் ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க அந்த நாடகத்துல.
ம். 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 ஓகே.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திமிரா அந்த ஊர் தலைவனா சுத்திட்டு இருப்பான். அவன்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு உமனைசரா இருப்பான். ஆனா அவன் காலம் ஆக ஆக அவனுக்கு கூட யாரும் இல்லாம அவன் குடும்பத்திலேயே எல்லாரும் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவன் வந்து வயசான காலகட்டத்துல அவன் எப்படி ஒரு வெகுளியான கேரக்டரா மாறுறான் அப்படிங்கிறது, அதுக்கு அவங்க ஒரு ரீசனிங் சொல்லுவாங்க. டைம் வந்து காலம் ஆக ஆக வந்து எல்லாருமே பக்குவப்பட்டுருவாங்க, சேஞ்ச் ஆயிருவாங்க.
சேஞ்ச் ஆயிருவாங்க.
ஸோ யாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த மெசேஜஸ்லாம் உங்களுக்கு உண்மையிலே ஒரு டேக்அவே இருக்கும்.
கேரக்டர் ஆர்க் நிறைய இருக்கும் போல இருக்கே நீங்கள பார்த்தா.
அதாவது எப்படின்னா, நீங்க வந்து ஒரு கெட்டவன் நீங்க நினைக்கக்கூடிய ஒரு நபரும் கூட காலத்தால அவன் நல்லவனா மாறுவான். ஸோ அந்த டைம் வந்து நமக்கு யாருக்குமே கொடுக்கணும்.
ம். ம்.
ஒரு டைமும் ஒரு ஸ்பேஸும் அது அந்த சூழலும் இருக்கும் பொழுது அவங்க மாறிடுவாங்க அப்படிங்கிறதான் அந்த உங்களுக்கு புரிய வரும். அதே போல அந்த அந்த அவங்க பையன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய தியாகங்கள்லாம் புரிஞ்சுக்காமே இருப்பான். ஆனா அவனை வெளியில கொண்டு வர்றதுக்காக அவங்க அப்பா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள்லாம் எடுப்பாப்புல. ஒரு தன்னுடைய சொத்துக்கிட்ட அத்தனையும் இது பண்ற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சு அவங்க பையனை வெளியில கொண்டு வருவாரு. அது வரைக்கும் இவன் என்ன நினைச்சிட்டு இருப்பான், நம்ம அப்பாவுக்கு வந்து நம்ம அக்கா மேலதான் பாசம், நம்ம மேல அவருக்கு பாசம் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சிட்டே இருப்பான். ஆனா அந்த டைம்ல இவங்க வந்து அந்த முன்னாடி நடந்த சில விஷயங்களையும் காட்டுவாங்க. முன்னாடி நடந்தது அதெல்லாம் நினைச்சு பாக்குற மாதிரி காட்டுவாங்க, போயிட்டு வரும்.
டூ அண்ட் ஃப்ரோ போயிட்டு வரும்.
அப்பெல்லாம் வந்துட்டு அவன் சில குழந்தைகளுக்கு நடந்த சம்பவங்கள் மறந்துருக்கும். இப்ப நமக்கே நம்ம வீட்டுல என்னென்னலாம் பண்ணாங்களா எல்லாம் ஞாபகம் இருக்காது, மறந்துருப்போம். பட் சில விஷயங்களை எடுத்து யோசிக்கும் பொழுது அந்த பழைய நிகழ்வுகள் ஞாபகம் வரும்ல, அந்த மாதிரி காட்டுவாங்க இதுல. அப்ப அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டு அவங்க மூணாவது பையன் இறந்துருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இவனுடைய பிறந்த நாள் இருக்கும். மொதல் பையனோட, அதாவது ரெண்டாவது பையனோட பிறந்த நாள் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ எப்படி கொண்டாட முடியும்?
துக்கம் தான் இருக்கும்.
அப்ப ஆனா இவன் வந்து எனக்கு வேணும், எனக்கு வந்து எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, அக்காவோட பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, பட் ஏன் பிறந்த நாள் கொண்டாட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்க பாட்டி சொல்லுவாங்க, இல்லடா அடுத்த நாள் தான் உன் தம்பி வந்து இறந்தான், அதனால அவங்க அப்பா அம்மானால எப்படி கொண்டாட முடியும்ட்டு. ஆனா அவங்க அப்பா வந்து இவன் மட்டும் கூப்பிடுற மாதிரி சீனை நம்ம பார்த்திருப்போம். பட் எதுக்கு கூப்பிட்டாருன்னா நமக்கு தெரியாது. அதை வந்து ரொம்ப லேட்டரா ரிவீல் பண்ணுவாங்க.
ரிவீல் பண்ணுவாங்க.
கூப்பிட்டு போயிட்டு அவனை தனியா போயிட்டு அந்த இதை நூடுல்ஸ், இந்த போர்க் நூடுல்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுப்பாப்புல. கொண்டுட்டு உனக்கு ரெண்டு ஆப்ஷன், வீட்டில் ரைஸ் கேக் பண்ணி, அதாவது அவங்க ஸ்வீட் கேக் பண்ணுவாங்கல்ல, அது பண்ணு வேணுமா, இல்லை வந்து உனக்கு இந்த போர்க் சூப் வேணுமா அப்படின்னா, எனக்கு இந்த போர்க் சூப் தான் வேணும் அப்படின்னோடனே, சரி இது நமக்குள்ள இருக்க சீக்ரெட் அப்படின்னு சொன்னா, அதுக்கு மீனிங் என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் அவன் பிறந்தநாள தனியா போய் அவங்க அப்பா வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு.
ம் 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 ஆஹா கொண்டாடி இருக்காரு.
ஆனா வீட்டுல எல்லாரும் துக்கமா இருக்கனால இவனுக்கும் அது பாதிப்பாக கூடாதுன்ட்டு இது நமக்குள்ள இருக்க ஒரு சீக்ரெட்டு. இது வந்து அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வரும், நம்ம அப்பா வந்து நம்ம மேல பாசமா இல்லாமலாம் இல்ல, பட் இந்த சுச்சுவேஷனால நம்ம இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டோங்கிறத அவங்க ரியலைஸ் பண்றதெல்லாம் இருக்குல்ல.
ம் ம் ஓப்பனா சொல்லாம இருந்திருக்காரு. ஆனா
இந்த நிகழ்வுகள்லாம் வந்து உண்மையிலேயே வந்து நீங்க ஒரு ஒரு எமோஷனலான பர்சனா இருந்தா உங்களுக்கு கண்கள் கலங்கக்கூடிய ஒரு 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 நல்ல எமோஷனா இருக்கும். நீங்க அதுக்குன்னு பயப்பட தேவையில்லை,
ம் ரொம்ப கசக்கிற போறானுங்க.
கசக்கிற போறாங்கன்னு பயப்பட தேவையில்லை. உண்மையிலேயே வந்து இதுல நிறைய காமெடியும் இருக்கும். அவங்க ஒரு அதான் அதாவது லைக் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்காது. பட் ஆனா நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு ஒரு சைட்ல லைட்டா நமக்கு ஒரு சிரிப்பு இருக்கும். அந்த சிரிப்போடய தான் அந்த இதை பார்ப்போம். அவங்களுக்குள்ள இருக்க காதல் காலகட்டத்தில எல்லாம் அவங்களுக்குள்ள இருக்க நடக்கிற காதல் காட்சிகள், ஒரு சின்ன வயசுல இருந்து நடக்கிற காதல் அது.
ம் ம்
அதாவது அந்த அந்த பெண் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அனாதை பெண் போலதான் இருப்பாங்க. அம்மா மட்டும் தான் அங்க இருப்பாங்க, அவங்க அப்பா இருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா இறந்துருப்பாரு, அவங்க அம்மாவும் வேற கல்யாணம் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் அந்த பொண்ணு வந்து இருக்கும். அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவோட வீட்டோட வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவும் அந்த பொண்ணுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணு படுற அவதி. அந்த டைம்ல பக்கத்து வீட்டுக்கார பையன் தான் இந்த பையன்.
ம்
அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பொண்ணு மேல ஒரு அன்பு இருக்கும். அது அது அதுல இருந்து அப்படி டெவலப் ஆகி வரும் இந்த கதை. அப்ப இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அவங்களுக்குள்ள குழந்தைகள்லயே அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றங்கள், இவன் வந்து அந்த பொண்ணை எவ்வளவு ப்ரையாரிட்டைஸ் பண்றான் அப்படிங்கிறதெல்லாம் அது எல்லாமே வரும். அது கடைசி வரைக்கும் அந்த பெண்ணையும் கண்கலங்காம பாத்துக்கிறது எப்படி, அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளையும் அவன் கண்கலங்காம பாத்துக்கிட்டது எப்படிங்கிற அந்த ஒரு மேல் கேரக்டர் ரொம்ப டாமினன்டான ஒரு கேரக்டர். ஆனா கதையோட ஓட்டம் என்பது ஃபீமேல் கேரக்டர்ஸை மையப்படுத்தி தான்.
அவங்களோட ஓரியன்ட், அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்திருக்கும் நிறையா.
பெண்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா எல்லாமே இருக்கும்.
நைஸ்.
அவங்க பாட்டியோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ, எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ பெண்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
பேத்தி.
ஆண்கள் அதுல வந்து கதாபாத்திரங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அதை பார்க்கும் பொழுது ஒரு ஃபேமிலினா என்ன, ஒரு குடும்பம்னா என்ன, ஒரு ஒவ்வொரு ஆணும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, ஒரு பெண்ணை வந்து எப்படி நடத்தணும், எல்லாமே நீங்க லேர்ன் பண்ணுவீங்க.
ம்
இதுல நமக்கே வந்து அந்த ஓ இந்த சுச்சுவேஷன்ல இவன் நடந்துக்கிற மாதிரி நடந்தா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த சுச்சுவேஷன்ல அவனுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கு பாருங்க, அவன் அவன் ஒய்ஃபை டிஃபெண்ட் பண்றப்ப டிஃபெண்ட் பண்ணுவான், கோவப்படுறப்ப கோவமும் படுவான். ஆனா அந்த கோவம் வந்து அவங்க யாருமே பாதிக்காது, அவங்களோட எமோஷனா தான் கொண்டு போகும். ஸோ அந்த way of approach, way of இது பசங்களும் பார்க்கணும், பெண்களும் பார்க்கணும்.
நைஸ்.
ரெண்டு பேருக்குமே பார்த்தா ஒரு நல்ல ஒரு சீசனா இருக்கும். அதனாலதான் சரி பார்த்து முடிச்சோடனே ஒரு அப்ரிசியேஷன் போடுறோம்.
ஒரு அப்ரிசியேஷன்.
தமிழ்ல இருக்கு இந்த சீசன், தமிழ்ல இருக்கு, தமிழ்ல டப் பண்ணியிருக்காங்க.
டப் பண்ணியிருக்காங்க,
டப்பிங்கும் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காங்களா?
நெட்ஃபிளிக்ஸ்ல பண்ண டப்பிங்ல நல்லா தான் இருக்கு,
எனக்கு தெரிஞ்சு இங்கிலீஷ் படத்தோட கொரியன் இதுக்கு வந்து தமிழ் நல்லா சூட் ஆயிடுதுல்ல ஈஸியா.
சூட் ஆகுது. ஏன்னா அவங்களோட அந்த எமோஷன்ஸ், அவங்களோட வே ஆஃப் இது எல்லாமே நம்மளோட ரொம்பவே கனெக்டடா இருக்கா.
ஒரு ஸ்டேட்மெண்ட் முடிக்கிறப்போ அந்த எல்லாம் த்ரோ எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் மாதிரியே தான் நிறைய இருக்குது. Nice nice.
அது நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு season Life gives you tangerine அப்படிங்கிற ஒரு Season.
Okay okay. Tangerine. Okay. எனக்கு கடைசியா ஒன்று சொல்லுங்க. இப்போ ஜாப்பனீஸ் அனிமே பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அனிமேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கேரக்டர் வந்து ஒன்று நம்ம ஊர்ல வந்து டியூவாலிட்டி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா நல்லவன் கெட்டவன் அப்படின்னு மட்டும் காட்டியிருப்பாங்க. பட் அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டாங்க அவங்களோட கேரக்டருக்குள்ள போய். அந்த மாங்கா இந்த அனிமேலாம் ஏன் நிறைய பேர் பிடிக்குதுன்னா, ஒருத்தன் ரொம்ப கெட்டவனாவே காட்டிட்டே இருப்பாங்க. ஆனா அவன் வந்து டக்குன்னு நல்லது பண்ணி அவன் நல்லது மாத்திடுவான். அதுல அவன் பண்ண பாவம்லாம் மறந்துடுவோம் நம்ம. அது ரைட்டிங்கோட இது. நீங்க கொரியன் சீரீஸ்ல நீங்க ஜென்ரலா பார்த்ததுல அந்த ஸ்டோரி டெல்லிங்லயும் ஒரு விஷயத்த கடத்துறதுலயும் என்ன வித்தியாசமா நீங்க பாக்குறீங்க ஜென்ரலி? இது மட்டும் இல்லாம ஜென்ரலா நீங்க பார்த்த வரைக்கும்.
இல்ல, அவங்க வந்து க்ளோஸ் டு the ரியாலிட்டியா இருக்குது.
ம் ம்
நான் அதிகமா கொரியன் சீசன் பார்த்தது இல்ல, ஒரு சில சீசன்ஸ் பார்த்திருக்கேன்னு வைங்க.
ம் ம்
அவங்க அந்த முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய சீசன்ல வந்து க்ளோஸ் டு ரியாலிட்டி இருக்கு. நம்மளால ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி நாடகங்கள் இருக்கு. இப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, இப்போ இந்த நாடகத்தை நீங்க பார்த்துட்டு நீங்க தமிழ் நாடகத்தோட கம்பேர் பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வெறுப்பு தான் வரும் தமிழ் நாடகம் மேல.
ம் ம்
இதுல தமிழ் நாடகம்னே சொல்ல முடியாது, ஏன்னா நடிக்கிறவங்கல இருந்து எடுக்கிறவங்கல இருந்து யாருமே தமிழர்கள் கிடையாது.
ம்
ஸோ அது தமிழ் நாடகமோ இல்லை தமிழ் குடும்பத்தை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியோ இல்லை, இது குடும்பத்தை கூட பிரதிபலிக்காது. இதெல்லாம் வந்து எல்லாம் சைக்கோபேத் மாதிரி காட்டுறாங்க. ஒரு அம்மாவை கொல்ல நினைக்கிற இது, புருஷனை கொல்ல நினைக்கிற பொண்டாட்டி, அப்புறம் வந்து மாமியாரை கொல்ல நினைக்கிற, இல்லை மருமகளை கொல்ல நினைக்கிற, இந்த மாதிரி கொலை, இது கடத்தல், இதுன்னு ரொம்ப ரொம்ப ஒரு டாக்ஸிக்கான ஒரு, அதுக்கப்புறம் அடுத்தவங்களை சொத்தை புடுங்கிறதுக்கு இதுக்கு இது ரியல் ஃபேமிலியோட ஒரு இதே கிடையாது. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்குள்ளேயே எல்லாரையும் சந்தேகப்படுற மாதிரி ஒரு பொல்யூட் ஆயிடுவோம்.
பொல்யூட் ஆயிரும். ஆமா.
ஆனா அதோட இதை பார்க்கும்போது ரொம்ப ரிஃப்ரெஷிங்கா இருந்துச்சு நமக்கு.
ம்
இது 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 வந்து பாத்தீங்கன்னா எல்லா கேரக்டரும் ரொம்ப ரியாலிட்டியா இருக்கும். இதுலயும் வந்து கெட்ட கேரக்டர்லாம் இருக்கும். ஆனா அந்த கெட்ட கேரக்டர் ஏன் கெட்ட கேரக்டரா இருக்குங்கிறதுக்கு ரீசன் இருக்கும்.
ம் புரியுது.
கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் இருக்கும். அவங்களோட கேரக்டர் வந்து நமக்கு இல்லாம போயிருதே அப்படிங்கிறது, அடுத்தவங்களுக்கு கண்டிருக்க பொறாமை எல்லாமே இதுலயும் இருக்கும். ஆனா ரியாலிட்டியா இருக்கும். அந்த பொறாமையில அவங்க என்ன வெளிப்படுத்திடுவாங்க அதுதான் இருக்கும். பொறாமையோட வெளிப்பாடு ஒரு மனுஷனால என்ன பண்ண முடியுமோ அதான் இருக்கும். ஒரு கொலை பண்றது, கத்தியில குத்து, இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமாலாம் இருக்காது.
கேஸை பிடுங்கி விடுறது. எக்ஸ்ட்ரீமா.
எக்ஸ்ட்ரீமா இல்லாம இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு பொறாமை பிடிச்சவங்க என்ன மாதிரி பண்ணிக்குவாங்க, அவங்கள வந்து மட்டமா பேசுறதா இருக்கட்டும், இல்ல அடுத்தவங்க கிட்ட அவங்கள பத்தி புரணி பேசுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடக்கும்போது அதை வந்து சைட்ல இருந்து ரசிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த நாடகத்துல காட்டுவாங்க.
ம் ம் ம்
ஒரு ரியாலிட்டி. அப்போ இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஒரு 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 உண்மையான ஒரு குடும்பத்தை பார்க்குற ஒரு அனுபவம் உங்களுக்கு வரும். நான் சொன்னது போல இது தமிழர்களுக்கும் கொரியர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு நெருக்கம் வந்து இதுல உங்களுக்கு இந்த நாடகம் பார்க்கும்போது உங்களுக்கு உண்மையிலேயே புரிய வரும். ஒரு நல்ல, நான் சொல்றேன்ல, நம்மளே ஒரு இதை சர்டிபிகேட் பண்ற அளவுக்கு இருக்கிற ஒரு நாடகம் தான் இந்த நாடகம்.
ஓகே. Nice nice. ரீசெண்டா ஒரு ப்ரொஃபசர் வந்து ஒரு பாட்காஸ்ட்ல வந்து பேசியிருந்தார், கொரியர்களுக்கும் நம்மளுக்கும் இருக்க அந்த ஒற்றுமை, அந்த சடங்குகள், அவங்க எப்படி தெய்வங்களை கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
நம்ம ஏற்கனவே நீங்க இன்னும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப ஆசையா இருக்கு. நம்ம பொழுதுபோக்குன்றது வந்து இன்னைக்கு தவிர்க்க முடியாத விஷயம் பாரு, எதுவும் பார்க்காத அப்படின்னு சொல்ல, பட் என்ன உள்ள போகுதுங்கிறத செலக்ட் பண்ணி நல்ல விஷயங்கள்லாம் உள்ள.
ஆமா ஆமா, செலக்ட் பண்ணி பண்ணலாம். இதை நீங்க குடும்பத்தோட உட்காந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சீசனை குடும்பத்தோட உட்காந்து பார்க்கலாம்.
நைஸ்.
உண்மையிலேயே நல்ல சீசன், குழந்தைகளும் கூட பார்க்கலாம்.
ஓகே,
இதை அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்காங்க. கெட்ட வார்த்தைலாம் எதுவும் வராது, ஒரு இயல்பா இருக்கும்.
செம்ம.
ரைட். சம்மர்ல மழை பெய்ய போகுதுப்பா, ஏதோ ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு, அதிசயமா போய் பாத்துருங்க. மிக்க நன்றி Paari.
நன்றி.